Hi சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் நம்மளால் வீடியோ போட முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பாவோட அம்மா அவங்க வந்து அப்பத்தா அவங்க வந்து தவறிட்டாங்க. அதனால தான் நம்மளால் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாலும் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டிக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக மறுபடியும் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அப்பா கூட பிறந்தவங்க, அப்புறம் அப்பாவோட தங்கச்சி, இவங்க அப்பாவோட கிராமம், இன்றைக்கி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே அங்கிட்டு போய் அந்த பந்தல் அங்கிட்டுலாம் நம்ம வீடியெல்லாம் காமிச்சிட்டோம். அப்படியே அப்படியே லைனா இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் அழகா இருக்கு பாரு, அங்கிட்டுலாம் பாரு. அப்படியே அந்த மலைங்க அந்த சைட்லாம் இருக்குல்ல.
அடுப்பு,
ஏண்டி ஏண்டி
யூடியூப் சேனல்ல போட
சொல்லுங்க நல்லா போம்லடி.
பந்தல்,
ஆ போதும். வெங்காயத்தை நிறையா கூட போடுங்க. போதும் விடு.
மச்சி என்ன குழம்பு?
குழம்பு இல்ல, ரவை ரவை ரவை.
ரவை.
காலை டிஃபனுக்கு ரவை.
திண்டி ஹாய் சொல்லிடு. சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிடு. பந்தல், ஆட்டுக்குட்டி காமிக்கலாம். இங்க வந்து ஆட்டுக்குட்டிகள்லாம் இருக்கு. மலை தெரியுதா பாருங்க, மலை.
தண்ணி பிடிக்க மட்டும்தான் நம்மளாம்.
இன்னும் ஊத்திட்டு வர்றாங்களா?
அவ்வளோ ஒரு குடமே நம்மளால தூக்க முடியாது, ரெண்டு குடம் தூக்கிட்டு போகிறாங்க.
இந்த கடங்கல எத்தனை யாரா இருக்குது?
போதுமா ஆளுக்கு ஒரு குடம்? சரி இறக்கி வச்சுட்டு வாங்க.
ரவை வேணாமா அவருக்கு?
ஆளுக்கு ஒரு வேலை. இவ டீ ஆத்திட்டே தான் இருப்பா எப்போ பார்த்தாலும்.
டீயாத்துல சூப் அந்த மட்டன் போட்டுட்டு
எங்கள் அப்பாங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எங்கள் அப்பாங்களே சமைக்கிறாங்க.
என்னென்ன அந்த மிளகாத்தூளா?
செல்லி எங்கே போனாலும் டீ ஆத்துறதே வேலை.
இல்ல கேக்குறேன். மட்டன் தூள் ஒண்ணுதான் வாங்கினாரா? ஒண்ணுதான் வாங்கியிருக்கிறாரு.
உப்பு பார்க்குறாங்க மேடம். நல்லா நக்கி பாரு. மட்டன் குழம்பு சிக்கனா? ம். ஆசை நெல்லிக்காய் கம்மியாக சாப்பிடு, சளி பிடிச்சிக்க போகுது.
அது இங்க
இப்போதான் சாப்பிட்றாங்க. கடல உப்புமா. மாமா அத்தை அஞ்சு ஆம்பளை பையங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையா? அங்கெல்லாம் விலைக்கு வாங்கி நம்மளாம் சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, சி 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 சின்னு கிடக்கு.
இங்கே பாரு,
ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக கொய்யாக்காய் தான் கிடக்கு.
இங்கே பாரு,
பாருங்க எத்தனை கொய்யாக்காய் கிடக்குன்னு.
எப்படி வருதுன்னு பாரு.
போஸ்ட் கம்பம்
போஸ்ட் கம்பு கையிலே வருது.
ரொம்ப வருஷம் ஆயிருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் மாத்தாமே வச்சுருக்காங்க. பொடுசுகளை சமாளிக்கிறவே முடிய மாட்டேங்குது. எல்லாம் சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சமையல் மாஸ்டர்ஸ் எங்கள் அப்பாங்க எல்லாருமே சமையல் மாஸ்டர். எங்கள் அக்கா சும்மாவே கையை கட்டி கையை கட்டி நின்றுட்டு இருக்கிறா.
என்னடி?
ஆனால் சமைக்கிறேன்னு சொல்லிடுவா கேட்டா. இருக்காங்க. இது குடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? ஏன் சி? ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு குடிப்போம். ஏன் சி? நாங்கள் எல்லாருமே அதான் குடிச்சிட்டு இருக்கோம். கஞ்சி தண்ணி டடா.
அனிதா உட்காருங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க.
ஏன் சாப்பிடு, இவங்களும் சாப்பிட்டோம்.
ஏய் உட்காரு, சாப்பிட்டு போமே.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
யாரை எடுக்கிற?
உங்களதே
உட்காருடா, ஏன்டா
இருந்த இலைய எடுத்துக்கலாம்.
என்ன எடுத்துக்கோ.
சாப்பிடு.
உங்க அப்பா காலமா
அவருக்கு அவர்தான் முதல்ல காரைக்குடி எந்திரிச்சாரு.
இங்கவே அப்பதான் அப்பதான் இதே கொடுப்பாரு. அப்பதான்.
ஆ சொல்லுமா, இப்போ சொல்லுமா, சொல்லுமா, சொல்.
அவ்வளோதான், நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நம்ம வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கலாம். டாட்டா பாய்.